வேண்டியது இருக்கு. ஒரு சங்கர் தயாள் சர்மான்னு சொல்லி இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருந்தார் ரொம்ப வருஷம் முன்னாடி. அந்த மனுஷன் என்ன பண்றாரு, மஸ்கட்டுக்கு போறார். மஸ்கட் நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா எல்லாரும்? இந்த மஸ்கட் நாட்டுக்கு போறாரு. அப்ப அந்த மஸ்கட் நாட்டுடைய மன்னர் என்ன பண்றாரு, ஏரோப்ளேனுடைய படிக்கு மேலே ஏறிட்டார். ஏறி கையை பிடிச்சு சங்கர் தயாள் சர்மா கூட்டு வர்றார். ஏன்னா அவருக்கு இந்த கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறது வழக்கம். இப்ப கூட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கார் டிரைவரை சைகை காமிக்கிறார், வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு. சங்கர் தயாள் சர்மா மஸ்கட் நாட்டுடைய மன்னர் கார் ஓட்டுறார். யாருக்கு? இந்திய ஜனாதிபதி. பத்திரிகையாளர்கள் நிறுத்திட்டாங்க, என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க? போன வாரம் இங்கிலாந்து மகாராணி வந்தாங்க, அப்ப இவ்வளவு பண்ணல நீங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்தாரு, அப்போ இவ்வளவு பண்ணல. அதுக்கு முன்னாடி அரபு நாட்டு மன்னர்கள்லாம் வந்தப்ப சும்மா பூங்கொத்து கொடுத்து சகஜமா போயிட்டீங்க. ஒரு சாதாரண இந்திய ஜனாதிபதி எதுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப அந்த மஸ்கட் மன்னர் சொன்னாரா, இவர் இந்திய ஜனாதிபதிங்கிறதுக்காக நான் இவ்வளவு அவருக்கு மரியாதை கொடுக்கல, நான் பூனேல படிக்கும் போது இவர் என்னுடைய பேராசிரியரா இருந்தார், அதனால இவ்வளவு மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னு. ஒரு நாட்டின் ஜனாதிபதியை விட பேராசிரியர்களுக்கு மதிப்பு அதிகம். இப்ப தெரியாது, வளர்ந்ததுக்கு அப்புறம் தெரியும், நீங்க உணர்வீங்க. ஏன்னா இன்னைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில வெற்றி பெற்று கடைசி மேடையில் நிற்கும் போது நான் நன்றி சொன்ன மனிதர்கள்ல முக்கியமான மனிதர் என் பள்ளி ஆசிரியர். அப்படி ஒரு மனுஷன் அன்னைக்கு இல்லைன்னா இப்படி இந்த மனுஷன் இங்க நின்றுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த முன்னாடி இந்த நிகழ்வு தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை வந்து பேசுச்சு, ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க அந்த குழந்தை. ஏன்னா அந்த குழந்தை என்னை விட நல்லா பேசுச்சு. அதை இங்க இருக்கிற யாரோ ஒரு ஆசிரியர் தான் தயார் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆசிரியர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் இருக்கு, என்ன தெரியுமா? ஏணிப்படி மாதிரி எல்லாரும் ஏறி மேல போய்கிட்டே இருப்பாங்க, ஏணி மேல போகாது, ஆனா அடுத்தடுத்து ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கு, ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கு. அந்த ஏணிப்படிகளுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். இப்ப இங்க ரெண்டு பேரை கொண்டாட வேண்டியிருக்கு இந்த விழாவில். நான் ரெண்டு பேருக்கு பொறுப்பு இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு போக வேண்டியது. ஒண்ணு பெற்றோர்கள், இன்னொன்னு ஆசிரியர்கள்.